எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ஒரு டீசெண்டான கேப் டவுன் தான். டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட மார்க்கெட் கேப் டவுன் ஆயிருந்துச்சு. பட் மார்க்கெட்டு பொறுமையாக ரிக்கவரி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிஷியலாக ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே ஒரு ரிக்கவரி கொடுத்துச்சு. பட் அந்த ரிக்கவரி சப்ஸ்டைன் ஆக முடியாமல் கீழே விழுந்துருச்சு. திரும்பியும் அப்படி இப்படி ஒரு ஒன் தேர்ட்டிக்கு ரிக்கவரி கொடுத்துச்சு. அது அப்படியே கொஞ்சம் தாக்கு பிடிச்சிச்சு. ஆல்மோஸ்ட்டு டேவோட ஹையில் தான் மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்கு. மேபி கொஞ்சம் அப்சைடு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்க மாதிரி தான் தெரியுது. மார்க்கெட் வந்து இன்னமும் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் கீழே தான் இருக்குது. Twenty two nine fifty nine கிட்ட க்ளோஸ் ஆகிருக்கு. பட் இன்றைக்கி ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் ஒரு நல்ல இதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா மார்க்கெட் ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு டவுனில் ஓப்பன் ஆகி பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிருக்கு. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. Nifty next bank Nifty. Bank Nifty almost அதே மாதிரி தான் ஒரு டவுன் ஓப்பன் ஆகி அது ஒரு ரிகவரி ஆகி ரிகவரி ஆகி பட் பேங்க் நிஃப்டி ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ரிகவரி ஆயிடுச்சு. நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் பாயிண்ட் த்ரீ கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. Nifty zero point one three கிட்ட க்ளோஸ் ஆயிருக்கு. அது ஒரு நல்லதாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இந்தியா விக்ஸ் காலைல ஓப்பனிங்லேயே ஒரு ஏழு எட்டு பர்சன்டேஜ் இதுவாக இருந்துச்சு. கடைசியில் ஒரு நாலரை பர்சன்டேஜ் இன்னமும் இந்தியா விக்ஸ் இறங்கலன்னு தான் சொல்லணும். ஏன்னா மோஸ்ட்லி ஓவர் நைட்டில் தான் மார்க்கெட்ஸ் வயலண்ட் மூவ் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்ட்ராடேலையும் கொடுக்குது, பட் அது கூட சேர்த்து ஓவர் நைட்லேயும் மார்க்கெட் மூவ் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் கூட விக்ஸ் இறங்காமல் இருந்திருக்கலாம். பட்டு நாளைக்கு எதுவும் பெரிய மூவ் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா குளோபல் மார்க்கெட் வந்து க்ளோஸ்டு இன்னைக்கு, யூஎஸ் மார்க்கெட் லீவ் நினைக்கிறேன் இன்றைக்கி. அதனால் பெரிய மூவ்ஸ் எதுவும் இருக்காது. பார்க்கலாம் நாளைக்கு எக்ஸ்பைரி எப்படி போக போகுது தெரியல. பட் வாலடைலிட்டி அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. யூஸ்வலாகவே டியூஸ்டே வாலடைலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது கடைசி ஒரு நாலு வீக்கு. ஸோ நாளைக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரியே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்றைக்கி வந்து நிஃப்டியோட ஸ்டேடல் ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி கிட்ட ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகிற ப்ரைஸ் அரௌண்டு த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட க்ளோஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி ஒரு நல்ல டிகேன்னு தான் சொல்லணும். பட் மார்க்கெட்டு ஓரளவுக்கு ரிகவரி ஆகிருந்துச்சு, அதுவும் நல்லது. மார்க்கெட்டில் இன்றைக்கி ஒரு ஐம்பது பாயிண்ட்டு கிட்ட டிகே இருந்துச்சு. ஸ்டேடல் போட்டு இருந்தால் கொஞ்சம் பிடிச்சிருக்கலாம் தான் நினைக்கிறேன். Next Sensex. Sensex almost open ஆனது ஒரு எயிட் சிக்ஸ்டி கிட்ட ஓப்பன் ஆயிருச்சு. அது பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு சிக்ஸ் நைன்ட்டி கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அதுலேயும் ஒரு one thirty one fifty points கிட்ட டிகே கிட்ட கிட்டத்தட்ட ஆயிருக்கு. ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ்க்கு மேலேயே ஆயிருக்கு, சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ் கிட்ட. ஸோ அதுவும் நல்ல டிகே தான். நிஃப்டிலையும் நல்ல டிகே தான். இன்றைக்கி மார்க்கெட்டும் ஒரு ரிகவரி இருந்துச்சு டவுன் சைடில் ஓப்பன் ஆகி. பார்ப்போம் மார்க்கெட் எப்படி போக போகுது தெரில. பட் இப்போதைக்கு ஓரளவுக்கு இன்றைக்கி டீசெண்டாக க்ளோஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி நைட்டு குளோபல் மார்க்கெட்டும் இல்லை, நாளைக்கு ஏதாவது பாசிட்டிவாக போவோம் தான் நினைக்கிறேன். பட் எதுவுமே நினைக்கவும் முடியாது. ஏன்னா மார்க்கெட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இப்போல்லாம் கீழே வந்துடுது. அதனால் ஸோ ஓவரால் பொசிஷனை பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பொசிஷன் ஆக்சுவலாக க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ பொசிஷனில் ஒரு அரௌண்டு செவன்ட்டி கே கிட்ட ப்ராஃபிட் புக் பண்ணியிருப்பேன். இது வந்து காமிக்கிறது வந்து ஒன் பாயிண்ட் ஃபோரு. ஆக்சுவலாக செவன்ட்டி கே கிட்ட நான் லாஸ் புக் பண்ணி வச்சுருக்கேன் கன்சோலில். ஸோ பொசிஷனை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணது அதெல்லாம் கன்சிடர் பண்ணால் செவன்ட்டி கே தான் ப்ராஃபிட்டு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன ஸ்ட்ரைக் எடுத்தோன்றது எல்லாருக்குமே தெரியும். நான் இனிஷியலாக எடுத்த ஸ்ட்ரைக் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு எடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டியில் டுவெண்ட்டி த்ரீ ஹண்ட்ரடு, சென்செக்ஸில் seventy six four hundred sell பண்ணியிருந்தேன். இதை பை பண்ணியிருந்தேன். இந்த ஸ்ட்ரைக்கை தான் வச்சுட்டு இருந்தோம். நம்ம வெள்ளிக்கிழமை போல் நான் காலைல இந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டேன். வெள்ளிக்கிழமை அப்படின்னும் போது பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி ஒரு ஆல்மோஸ்ட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா green line one one three கிட்டே இருக்குது டிஃப்ரென்ஸ் லைனு. ஸோ அந்த இடத்துல டெபிட் இருக்கும்போது நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். நம்ம என்ட்ரி கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சம்வேர் இங்கே ஸ்டார்டிங்கில் என்ட்ரி கொடுத்தோம். ஃபிஃப்டி பாயிண்ட் சம்திங் என்ட்ரி கொடுத்துருப்போம் ஃபஸ்ட்டு நாள் பன்னெண்டாம் தேதி. அதை என்ட்ரி கொடுத்து இங்கே க்ளோஸ் பண்ணிட்டோம். ஒரு சின்ன ப்ராஃபிட் புக் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டேன்னு தான் சொல்லணும். ஒரு இருபதாயிரரூவா கிட்ட புக் பண்ணி ஃபஸ்ட்டு என்ட்ரி கொடுத்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணிவிட்டு செகண்ட் பொசிஷனுக்கு மூவ் பண்ணிட்டேன். பட்டு செகண்ட் பொசிஷனில் மூவ் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ எயிட் ஃபிஃப்டி, அதுக்கப்புறம் seventy five six hundred sell, இது பையு. பட் இங்கே இருந்த பிரச்சனையாக என்ன அப்படின்னா இந்த ஸ்ட்ரைக்கில் வந்து செவன்ட்டி ஃபைவ் சிக்ஸ் ஹண்ட்ரட் பிஇயில் வந்து நான் எக்ஸ்ட்ரா செல்லிங் வச்சுருந்தேன். ஏன்னா மார்க்கெட் ரொம்ப அப்பாயிருச்சு, ஏன் கீழே வரப்போகுதுன்னு. வாலடைலிட்டி அதிகமாக இருந்தனால நான் அதில் ஒரு நாற்பதாயிரரூவா கிட்ட விட்டுட்டேன். ஸோ ஓவராலாக வந்து இந்த பொசிஷனை நான் போடும்போது ஆல்மோஸ்ட் ஒரு இருபதாயிரரூவா மைனஸில் தான் இருந்தேன். ஏன்னா இந்த பொசிஷனில் ஒரு இருபதாயிரரூவா பிடிச்சிருந்தேன். இதில் எக்ஸ்ட்ரா செல்லிங் பண்ணி லாஸில் இருந்துச்சு. ஸோ அதை எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரே ஸ்ட்ரைக்குக்கு மூவ் பண்ணிட்டேன். ஸோ மூவ் பண்ணது வந்து வெள்ளிக்கிழமை வரையும் ஒன்றும் பெரிய இதுவெல்லாம் கிடையாது. ஆக்சுவலி நான் என்ட்ரி கொடுத்ததே இந்த ஒன் டுவெண்ட்டி டெபிட்டில் தான் என்ட்ரி கொடுத்துருந்தேன். நான் இன்றைக்கி என்ன நினச்சேன் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி டெபிட்லேருந்து ப்ராஃபிட் போகிறது கொஞ்சம் கஷ்டம் தான் நினச்சேன். பட் ஸ்டில் இன்றைக்கி ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ராஃபிட்டுக்கு வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட்டு மார்னிங்லேருந்தே ஒரு டூ தேர்ட்டி டூ ஃபார்ட்டி கிட்ட டெபிட்டில் தான் ஓடிக்கிட்டு இருந்தது பொசிஷன் ஓப்பன் ஆனதுலேருந்து. அதே மாதிரி மார்க்கெட் ஓப்பனிங்கும் கொஞ்சம் அட்வான்டேஜாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பொசிஷனை க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணேன். இந்த பொசிஷனோட ஆர்டர்ஸில் போய் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், காலைல ஓப்பன் ஆனதுலேருந்து முதல்ல ஒரு இரநூறு குவான்டிட்டி, அடுத்தது ஒரு முந்நூறு குவான்டிட்டி, அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியாக தான் க்ளோஸ் பண்ணேன். க்ளோஸ் பண்ணி எல்லாத்தையும் கடைசியில் க்ளோஸ் பண்ணிட்டேன். எட்நூறு குவான்டிட்டியும் எக்ஸிட் பண்ணிட்டேன் ஆல்மோஸ்ட்டு. ஸோ ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்துச்சு. ஸோ கிரெடிட்ஸு பிடிக்க முடிஞ்சது. பட் இன்னும் பெட்டராக கூட பிடிச்சிருக்கலாம். நான் பண்ண லைக் மிஸ்டேக் வந்து இந்த வீக்கு என்ன மிஸ்டேக் அப்படின்னா செகண்ட் சூஸ் பண்ண ஸ்ட்ரைக்கில் வந்து நான் ஆல்மோஸ்ட்டு எக்ஸ்ட்ரா புட் சைடில் மார்க்கெட் மேலே போயிருச்சுன்னு செல் பண்ணியிருந்தேன். அது வந்து ஒரு பெரிய இம்பேக்டை கொடுத்துச்சு எம்டிஎம்மில். பெரிய இம்பேக்டை கொடுத்துச்சுன்னும் போது லைக் ஃப்ரைடேவே எனக்கு ஒரு ஃபிஃப்டி கே ப்ராஃபிட் வந்துருக்கணும். பட் ஃபிஃப்டி கே ப்ராஃபிட் இல்லாமல் நான் ஜீரோவில் க்ளோஸ் பண்ணேன். ஃப்ரைடே க்ளோஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ரைக்கு மூவ் ஆனேன். ஸோ அது ஒரு சின்ன மிஸ்டேக்னால நிறைய லாஸ் போயிடுச்சு. பட் ஓவராலாக ஃபஸ்ட்டு பொசிஷனை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு எண்பது ரூபா டெபிட்டில் என்ட்ரி கொடுத்துருந்தோம்னா இன்றைக்கி ஆல்மோஸ்ட் டூ சிக்ஸ்டீன் வரையும் போயிருக்கு எண்ட் ஆஃப் the டேயில். ஸோ டூ சிக்ஸ்டீன் எயிட்டி அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒன் தேர்ட்டி பாயிண்ட்ஸ் கிட்ட நல்ல ஒரு ப்ராஃபிட்டு. ஒன் தேர்ட்டி அப்படின்னா இந்த பொசிஷனை மட்டுமே நான் எயிட் ஹண்ட்ரட் குவான்டிட்டி எடுத்திருந்தேன்னா நான் ஈஸியாக இதில் மட்டுமே ஒன் பாயிண்ட் த்ரீ லேக்ஸ் பிடிச்சிருக்கணும். பட் நான் ஓவரால் பிடிச்சது வெறும் செவன்ட்டி தான். ஸோ இதில் நான் பாதியிலே ஓடிட்டேன். அதே மாதிரி இந்த ஸ்ட்ரைக்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா லைக் எடுத்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு இதுவும் ஒரு எண்பது ரூபா எழுபது ரூபா அப்படின்ற மாதிரி தான் டெபிட்டில் இருந்துச்சு. பட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு டூ டுவெண்ட்டி போச்சு. ஸோ அப்படி பார்த்துருந்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் பிடிச்சிருக்கணும் ஆக்சுவலாக சொன்னோம் அப்படின்னா. ஸ்டில் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸு, சின்ன சின்ன ராங் டைமிங்கில் அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாம் பண்ணி போயிருச்சு. பட் ரெண்டு பொசிஷனும் பாதி பாதி four hundred four hundred quantity hold பண்ணியிருந்தால் கூட டீசெண்டான ப்ராஃபிட் தான் பிடிச்சிருக்கணும். ஆல்மோஸ்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிட்ட பிடிச்சிருக்கணும். பட் ஸ்டில் அதில் பாதி தான் பிடிக்க முடிஞ்சது. மேபி லைக் பொசிஷனை ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஹோல்ட் பண்ணோம். இல்லை அப்படின்னா மார்க்கெட் இந்த மாதிரி வாலட்டைலிட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம அப்பப்போ சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் காஸ்ட்டே ஹெவியாக போயிடும். பட் ஸ்டில் ப்ராஃபிட் வந்தது ஒரு நல்ல விஷயம் நினச்சிக்க வேண்டியது தான். ரெண்டு வீக்கு பொசிஷன் எடுத்து ஓரளவுக்கு பொசிஷன் ப்ராஃபிட்டில் தான் போய்கிட்டு இருக்குது. இது எத்தனை நாள் போகுது அப்படின்னு பார்ப்போம். மார்க்கெட் என்றைக்குன்னா அது ட்ரெண்ட் அடிச்சதுன்னா கண்டிப்பாக பிரச்சனை ஆகிடும். இப்போதைக்கு நான் ஹண்ட்ரட் செல் பண்ணி Sensex three hundred Nifty buy பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் லைக் எட்ஜ் மிஸ் ஆகிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஹண்ட்ரடு செல் பண்ணி த்ரீ செவன்ட்டி ஃபைவ் பை பண்ணுறது தான் best option. Almost equal edge மாதிரி ஆகிடும். ஸோ அப்படி பண்ணிட்டீங்கன்னா கூட இதுதான். நான் அந்த செவன்ட்டி ஃபைவ் தான் என்னோடய ரிஸ்க்கே. அந்த ரிஸ்க்கை தான் நான் ஓப்பன் பண்ணி விட்டு உக்காஞ்சிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் இப்போதைக்கு எப்படி போகுது அப்படின்னு. மோஸ்ட்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நாளைக்கு என்ன பண்ணுறது அப்படின்றது தெரியல. நாளைக்கு ஏதாவது இன்ட்ராடே பண்ணி வழக்கம் போல் இன்ட்ராடே பண்ணாலே ப்ரோக்கரேஜ் தண்டத்துக்கு போய்கிட்டு தான் இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு இந்த மாதத்தில் இன்ட்ராடே பண்ணி ஒரு பதினஞ்சாயிரரூவா ப்ரோக்கரேஜ் சும்மா கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நாளைக்கு ஏதாவது ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணுவோம், இல்லைன்னா அப்படியே விட்ருவோம். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.